வணக்கம்ங்க, Palani Andavar real estate. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைச்சு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு ஆனைமலை ஏரியா. பொள்ளாச்சியிலிருந்து ஆனைமலை வந்தோம்னா இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. சூப்பரான ஒரு லேண்டு, நல்ல ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் ஸ்டார்டிங்கில் சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. அதே மாதிரி அப்படியே தண்ணி சோர்ஸ் அப்படி தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸு அருமையான ஏரியாவில் தான் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. 37 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா 37 ஏக்கருமே ஒரே பிட்டாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு வீடியோ கடைசியில் பஸ் ரூட் தெரியுங்க. அருமையான ஒரு பூமி பார்த்தீங்களா. இந்த ஃபார்ம் ஹவுஸுங்க சூப்பராக இருக்குதுங்க லேண்டு. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 3 கிணறு இருக்குதுங்க. அதெல்லாம் போர் இருக்குதுங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் 40 ஹெச்பிக்கு பக்கம் ஃப்ரீ தக்கல் சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனஸ்ன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அப்படி தான் ரேட்டும் அப்படி தானுங்க. இந்த லேண்டு ஓனர் ரொம்ப கம்மி ரேட்டாக தான் சொல்லிக்கிறாருங்க. அருமையான பூமி. நான் போடுற வீடியோ இப்போ தான் மொதல் மொதல் நான் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. அருமையான பூமிங்க, பாருங்கள். அருமையான லேண்டு. இந்த மாதிரி லேண்டு வந்து ஏதோ ஒரு நாள் தான் வருங்க. இப்போ ரொம்ப பெரிய பிட்டெல்லாம் கிடைக்கிறது இல்லைங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க லேண்டு. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து 48 லட்ச ரூபா கேட்குறாருங்க. அவர் ஃபைனல் சொல்லிங்க. உடனடி கிரையம் அப்படிங்கிற பையர் வந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் குறைக்கலாமுங்க. அருமையான பூமி, பாருங்கள், கால் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் பழனி ஆண்டவர் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சொல்லலாம். எப்பொழுதுமே கால் பண்ணலாமுங்க நம்ம லேண்டுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேண்டு வந்து 2-3 கைவசம் இருக்குதுங்க. இந்த ஒரு லேண்டு பார்க்க வரையில் இன்னும் 2-3 லேண்டு கைவசம் இருக்குது. கால் பண்ணுங்கள். நம்ம எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லலாமுங்க. அருமையான பூமி, பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. தண்ணி சோர்ஸு சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லேண்டில் 37 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் மட்டும் மாந்தோப்பு வருங்க. மீதி 33 ஏக்கருமே தென்னந்தோப்புங்க. சூப்பராக இருக்குதுங்க லேண்டு. பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபென்சிங்க, முன்னாடி கேட்டுங்க. பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ரூட்டுங்க. இந்த பஸ் ரூட்டுங்க. கால் பண்ணுங்கள். நம்ம எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லலாம். அருமையான பூமி. பழனி ஆண்டவர் ரியல் எஸ்டேட்னு இன்னும் நிறைய பூமி கைவசம் இருக்குது. எந்த மாதிரி லேண்டு வேணாலும் கேளுங்க, கால் பண்ணுங்கள்.